பெங்களூரு சின்னசாமி மைதானத்தின் வெளியில் நின்றிருந்த CSK ரசிகர்களை RCB ரசிகர்கள் எல்லை மீறி துன்புறுத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. CSK அணிக்கு எதிரான போட்டியில் RCB அணி 27 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த RCB 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 218 ரன்கள் குவித்தது. இதன்பின் களமிறங்கிய CSK அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 191 ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. இதனால் பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பையும் CSK அணி இழந்துள்ளது. முதல் 8 போட்டியில் ஒரு வெற்றியுடன் இருந்த RCB அடுத்தடுத்த 6 போட்டியில் வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறது. சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியை சுமார் 30,000 ரசிகர்கள் நேரில் கண்டு களித்தனர். RCB ரசிகர்களுக்கு இணையாக CSK ரசிகர்களும் மைதானத்தில் இருந்ததால் இரு அணிகளின் கரகோஷமும் மாறி மாறி எழுந்து கொண்டே இருந்தன. இறுதியாக RCB வென்ற சூழலில் CSK அணி ரசிகர்கள் பலரும் சோகத்துடன் மைதானத்தில் இருந்து வெளியேறினர். அப்போது RCB ரசிகர்கள் பலரும் CSK ரசிகர்களை எல்லை மீறி கிண்டல் செய்து துன்புறுத்தியது தெரியவந்துள்ளது. இது குறித்து CSK அணியின் தீவிர ரசிகரான சரவணன் ஹரி தனது ட்விட்டர் பக்கத்தில் CSK ஜெர்சியுடன் சின்னசாமி மைதானத்திற்கு வெளியில் இருந்த அனைவரையும் RCB ரசிகர்கள் துன்புறுத்தினார்கள் என்றும் ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாடு கூட காட்டவில்லை எனவும் வேதனை தெரிவித்துள்ளார். சாதாரணமாக நடந்து சென்றால் கூட RCB ஜெர்சியுடன் வந்து எங்களை பார்த்து நடுவிரலை காட்டி செல்வதாக பதிவிட்டுள்ளார். RCB ரசிகர்களின் இந்த செயல்பாடுகள் CSK ரசிகர்களிடையே விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.